காட்டழகர் கோயிலில் ஒரு ரகசியம், பெரிய ரகசியம். அதுக்கு மேலே முடியல. அருவியில் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. எட்நூறு வருஷம் பழமையான ஒரு படிக்கட்டுல ஏறி போய்கிட்டு இருக்கோம். மாண்டமான மலை பாருங்க. இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா shenbagathoppu காட்டழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். புரட்டாசி மாசம் மட்டுமே பிரசித்தி பிரசித்தி பெற்று விளங்கக்கூடிய காட்டழகர் கோவில். புரட்டாசி மாசம் மட்டுமே இங்க உள்ள போறதுக்கு அலௌடு. மித்த நாட்கள் வந்து அதிகப்படியான வனத்துறைக்கு வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ணிட்டு உள்ள போற மாதிரி இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை ரசிச்சுக்கிட்டு சிற்றாறுகள், நீரூற்றுக்கள் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு, சின்ன சின்ன அருவிகள், ஓடைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இன்னைக்கு வந்து செம்மையா இன்னைக்கு வந்து காட்டழகரை வந்து தரிசிக்க போறோம். நீங்களும் வாங்க, எங்க கூட சேர்ந்து தரிசிக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே ரொம்ப உயரமான மலை முகடு இங்கே தான் இருக்கு. நம்ம srivilliputhurல இருக்கக்கூடிய காட்டழகர் கோயில்ல தான் இருக்கு. பாருங்க, அப்படியே இயற்கை அவ்வளோ அழகா இருக்குங்க. இங்க இருந்து ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்றோம். நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டே srivilliputhur வரைக்கும் பஸ்ல வந்துட்டு அங்க இருந்து இங்க ஆட்டோ பிடிச்சி வந்தோம். இந்த பிளேஸ் வரைக்குமே பைக் வர்றது அலௌடு. இதுல இருந்து தான் உண்மையான ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ட்ரன்ஸ்ல இருந்து இவ் இது வரைக்கும் வந்து மூணு கிலோமீட்டர் நடந்து வந்துருக்கோம். ட்ரெக்கிங் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி போகலாம். வர்ற வழியில மக்காச்சோளம் வந்தாங்க, அப்படியே வாங்கி சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கோம். ரொம்ப பசி எடுத்துருச்சு. மணி ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சா. ஒரு நல்ல பிளேஸாக பார்த்து உட்காந்து சாப்பிட்ணுன்னு பிளேஸை தேடிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம். சாப்பாடு வீட்லேயே செஞ்சு கட்டுச்சோறு கட்டி கொண்டு வந்துட்டோம்.
அண்ணன் தம்பி.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மூச்சு வாங்க மூச்சு வாங்க ஏறி வந்துட்டோம். அதுக்கு மேலே முடியல, உட்காந்துட்டோமா. வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு. இதை பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டு இந்த இடத்துல ஒரு டெய்லர் மிஷின், தையல் மிஷினை போட்டு உட்காந்து தைச்சா அப்படி தைக்கலாம், ஜம்முன்னு இருக்கும். ஆனால் என்ன, புரட்டாசி மாதம் தைக்க போட வருவாங்க. பாதி தூரம் வந்துட்டோம். பாதி தூரத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே மேலே ஏறி முக்கால்வாசி தூரத்தில் ஒரு அருவி இருக்கான், அங்கே நல்லா ஒரு குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜம்முன்னு மேலே ஏறி நம்ம பெருமாளை காட்டழகரை தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியாக ஆசீர்வாதம் அவர்கிட்ட வாங்கிட்டு இறங்கிடுவோம். இப்படிதான் சாப்பிட்டோம். போகிற வழியில் அருவி இருக்குன்னு சொன்னாங்க. கீழே கொஞ்சம் தண்ணி இருக்கிறத பார்க்குறோம். அருவியில் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். ஆசை ஆசையாக அருவியில் குளிக்கணும்னு வந்தால் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. கடைசியில் காஞ்சி போய் கிடக்கு.
சுத்தமாக தண்ணியே இல்லை. நூபுர கங்கையில் தண்ணி விழுகுதுன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்க்கலாம். தண்ணி விழுந்துச்சுன்னா அங்கே லைட்டாக ஒரு குளியலை போட்டுருவோம். வீடு கட்டி வச்சுருக்காங்க. நூபுர கங்கையில் வந்து வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் தண்ணி வரும். கோடையிலையும் தண்ணி வரும்னு சொல்கிறாங்க. வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம் இப்போ தண்ணி வருதான்னு. இங்கே காஞ்சி போயிருக்குல்ல, அங்கே தண்ணி வருதான்னு பார்க்கலாம். சாப்பிட்டோன்னா சாமியும் கும்பிட முடியாது, இறங்கியும் வர முடியாது. சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டுட்டு இறங்கி வரணும். இப்போவே ரொம்ப டயர்டாயிடுச்சு. காட்டழகர் கோயிலில் ஒரு ரகசியம், பெரிய ரகசியம் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். என்ன, கோயில்கிட்ட நெருங்கி வந்துட்டோம். அங்கே அன்னதானம் போட்டுட்ருக்காங்களாம். சத்தம் கேட்குது கசகசன்னு. பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே ஒரு பெரிய மரத்தோட கிளை கீழே ஒடிஞ்சு கிடக்குது. காற்றுக்கோ இல்லை மழைக்கு விழுந்ததோ தெரியல. இந்த பாருங்க, இப்போ இது கிளையே இவ்வளோ பெருசுன்னா அப்போ மரம் எவ்வளோ பெருசாக இருக்கும். எத்தனை வருஷத்து மரமோ இது தெரியல. அப்படியே நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு உண்டான மரமாக இருக்கும் இது. வாங்க அப்படியே நடந்து கோயிலில் போய் பார்ப்போம். ஒரு வழியாக மேலே ஏறி வந்து படிக்கட்டில் இங்கே உட்காந்துட்டோம். இதுதான் கோயில் வந்துருச்சு அப்படின்னு நினச்சி பார்த்தா இது அன்னதான கூடம். இன்னும் நூபுர கங்கை இருக்கான், அதுக்கு மேலே தான் இன்னும் படிக்கட்டு ஏறி போகணுமா. ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னால, அது நூபுர கங்கையில் தீர்த்தம் எப்படி வருதுன்னு பிடிச்சி பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்லிடுவோம்.
ஆ
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வற்றாத நூபுர கங்கையில் செம்மையாக ஒரு குளியல் போட்டாச்சு. ஒரு ரகசியம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தேழு. உயிரெழுத்து, மெய் எழுத்து, ஆயுத எழுத்து.
உயிர்மெய் எழுத்து எல்லாம் சேர்ந்தது இங்கே இரநூத்தி நாற்பத்தி ஏழு படிக்கட்டாக வச்சுருக்காங்க. இத்தனை படிக்கட்டுல ஏறி தான் நம்ம வந்து காட்டழகரை போய் தரிசிக்க போகிறோம். வாங்க போகலாம். எட்நூறு வருஷம் பழமையான ஒரு படிக்கட்டில் ஏறி போய்கிட்டு இருக்கோம். இது யாரோட ஆட்சி காலத்தில் கட்டினது அப்படின்னா பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டின படிக்கட்டு. எட்நூறு வருஷமாக இன்னும் அவ்வளோ பலமாக இருக்குது. எல்லாமே கல் படிக்கட்டுகள், அதனால ஸ்ட்ராங்காக இருக்குது. பாண்டியர்கள் வந்து அப்போ வந்து பெருமாளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கோயிலையும் கட்டியிருக்காங்க. பாதி படிக்கட்டுக்குள்ளே ஏறுறப்பா மேமூச்சி கீமூச்சி கேசு கேசுன்னு வாங்குது.
உங்க அம்மா
சப்பாடியோ.
அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறாங்க, அது
ஏறி வரும்போது ஒரு குரல், ஏக்கா நீங்கள் எந்த ஊரு அப்படின்னு. Kovilpatti. நீங்கள் Kokila Tailor தானே அப்படின்னு பார்த்தா நம்ம சப்ஸ்கிரைபரு. அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ளவுஸ் அப்படி கொடுக்குறாங்க இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை விட பயங்கரமாக பொங்குறாங்க. அந்த ஒரு உற்சாகத்தில் மீதி படியும் மடமடான்னு ஏறிடுவோன்னு ஒரு ஃபோர்ஸில் ஏறிக்கிட்டு இருக்கோம்.
படிக்கட்டு ஏறி.
இங்கேருந்து வியூ பாயிண்ட்டு பயங்கரமாக இருக்குயா, செம்ம வியூ பாயிண்டாக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. கண்கொள்ளா காட்சி இதெல்லாம்.
கோவிந்தா ஏத்தி விடப்பா, ஏத்தி விடப்பா சொல்லு. ஆ கோவிந்தா.
ஏழு கிலோமீட்டர் நடந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு படியும் மேலே ஏறி வந்தாச்சு. மேலே ஏறி வந்தா கோவிலை சுத்தியுமே மலைங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டமான மலை பாருங்க, சுத்தி மலை, நடுவுல பெருமாள் உட்கார்ந்துருக்காரு. எப்படி ஒரு ரம்மியமான இடம். அவர் வந்து அப்படி அழகா வந்து உட்கார்ந்துருக்காரு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. வெளியில உட்காந்து அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டே உட்காந்துருக்கோம். கண்கொள்ளா காட்சியா இருக்கு. பெருமாள் அதை விட கண்கொள்ளா காட்சியா இருக்காரு. இந்த கோயிலுக்கு இதுதாங்க நான் வர்றது ஃபர்ஸ்ட் டைமு. நீங்களும் வாங்க. ரெண்டு கிலோமீட்ரு ரெண்டு கிலோமீட்டருன்னு சொல்லி சொல்லி பார்த்தா அது வாட்டில் ட்ரெயின் வண்டி மாதிரி போய்கிட்டே இருக்குங்க. நடக்க முடியல, ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு பெருமாள் எப்படி இருக்காருன்னு சொல்லிடுறேன். நல்ல தரிசனம் பார்த்தாச்சு. பெருமாளை வந்து நம்ம திருப்பதியில் எப்படி தரிசனம் பார்ப்போமோ அதே மாதிரி நல்ல தரிசனம். ரொம்ப க்ளோஸ்அப்பில் ரொம்ப அழகாக இன்னைக்கு அலங்காரம் அவ்வளோ அழகாக இருந்தது. பெருமாள் அவ்வளோ அழகா அழகாக இருந்தார். திருப்பதியில் வந்து பெருமாள் வந்து இங்கே படுத்திருக்கிற மாதிரியே தெரியும். அதே மாதிரி இங்கேயும் பெருமாள் படுத்திருக்கிற மாதிரியே ஒரு அமைப்பு வந்து இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நெத்தி, மூக்கு, வாய், நாடி, அப்புறம் கையை வந்து இப்படி படுத்து நெஞ்சில் வச்ச மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா. இது அப்படியே பார்க்க அழகாக இருக்குது. உண்மையிலே பெருமாளை நேரில் பார்த்த மாதிரிக்கே ஒரு வியூ வந்து இயற்கை காட்சியோட இங்கே வந்து மலையில் படுத்திருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஃபால்ஸில் தண்ணி வரல தண்ணி வரலன்னு ஃபீல் பண்ணதுனால பெருமாள் எங்களை நல்லா குளிக்க வச்சுட்டாரு. மழை பெஞ்சு குளிக்க வச்சுட்டாரு. நல்ல தரிசனம் பார்த்துட்டு ரிட்டன் ஆகிட்டு இருக்கோம். மழையோட நனைஞ்சுக்கிட்டே ரிட்டன் ஆகிட்டு இருக்கோம்.